பின்கை இரண்டு பின்னவள் இருக்க, நாவில் சரஸ்வதி நல் துணையாக, நாபி கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க. சும்மா கண்ணை மூடி ஒவ்வொரு உறுப்பையும் நினைச்சு மூச்சை இழுத்து விட்டாலே மனம் சம்பந்தமான பிரச்சனைகள் சரியாகுதுன்னா, கந்த சஷ்டி கவசத்தை மனம் முருக உடம்புடைய ஒவ்வொரு உறுப்புகளும், உடம்புல இருக்கக்கூடிய, நல்லா படிச்சு பார்த்தா தெரியும், ஒவ்வொரு உள்ளுறுப்புகளும் கந்த சஷ்டி கவசம் சொல்லப்பட்டிருக்கு. சும்மா சொல்லப்படல. ஒவ்வொரு உறுப்புகளையும் காக்க, இறைவன் காக்க, ஒவ்வொரு முருகனுடைய பெயரை சொல்லி காக்க காக்கன்னு படிக்கும் பொழுது நம்ம ஆள் மனசுல மிகச்சிறந்த ஒரு பாதுகாப்பு உணர்வு ஏற்பட்டு உடல் மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளில் இருந்து இந்த கந்த சஷ்டியானது மிகச்சிறந்த ஒரு ஆற்றல் வாய்ந்த ஒரு விரதமாக கொண்டாடப்படுகிறது. அதனால கந்த சஷ்டிங்கிறது இந்த விரதம் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. விரதம் எப்படி இருக்கணும்? அடுத்தது வாயில பச்சை தண்ணி படாம காலையிலிருந்து ஆஹ் தொடர்ந்து ஆறு நாட்கள் விரதம் இருக்க வேண்டும். முடியுமா? முடிஞ்சவங்க இருக்கலாம். எல்லாராலையும் முடியுமா? முடியாது. அப்போ ரொம்ப அசைவ பிரியர்களா இருக்கிறவங்களுக்கு விரதம் என்ன? அசைவம் சாப்பிடாம இருக்கிறதே மிகச்சிறந்த ஒரு விரதம். அசைவம் சாப்பிடாம இருக்கிறவங்களுக்கு விரதம் என்ன? மூன்று வேளை உணவை குறைச்சி இரண்டு வேளை உணவா சாப்பிடலாம். இல்ல எனக்கு உடம்புல திடம் இருக்கு, மனதில் பலம் இருக்குன்னு சொல்றவங்களுக்கு என்ன விரதம் இருக்கு? ஒரு வேளை ஆகாரம், சாத்வீகமான ரொம்ப மசாலா இல்லாத ஆகாரங்கள், ஒரு பச்சரிசி சோறு, ஒரு பழம் வச்சு நம்ம சாப்பிட்டு இரண்டு வேளை பழங்களும் பாலும் மட்டும் சாப்பிடலாம்.